Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரச சாமிக்கு நான் அறிவு எப்பாவது வரும்னு நினச்சேன். ஆனால் இவருக்கு சுத்தமான எப்பவுமே அறிவு இல்லாதவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ சாட்சி. எந்த வீடியோன்னு பார்த்தீங்களா, ராமேஸ்வரம் போயிருக்கிறாரு. அங்கே வந்து நான் இத்தனை நாள் வந்து பெருமாள் சாமி தான் நினச்சேங்க, ஆனால் அங்கே இருக்கிறது சிவன் சா சிவன் தான் தெரியுது அப்படிங்கிறாரு. அதாவதுங்க, நாலேஜுங்கிறது எப்படி வர்றதுன்னு தெரியுங்களா? வெளி உலகத்துக்கு போய் வெளியில் என்னென்ன இருக்குது எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் நாலேஜ் வரும். நம்ம இளவரச சுவாமிக்கு நாலேஜ் இப்போ மட்டுமே எந்த வருஷமானாலும் நாலேஜ் வராது. என்ன காரணம்னா, உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்த இடத்துல எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் உட்காந்துட்டு குடும்பத்தை காட்டிட்டு சமையல் கட்டை காட்டிட்டு அதை பார்க்குறக்கு ஒரு அறிவில்லாத ஜீவிகள் அப்படின்னுச்சுன்னா எந்த இடத்துலையும் நாலேஜ் வராது. ராமேஸ்வரத்தில் போய் என்னங்கிறாருன்னா, ஏங்க இங்கே இருக்கிற சிவன் சாமி தானுங்க, அவினாசி இருக்கிறதும் சிவன் சாமி தானே, அந்த சாமிக்கு இந்த சாமிக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறாரு. அதில் ஒரு சாமி அப்படிங்கிறாரு, ரெண்டும் ஒரே சாமி தான், அப்புறம் எதுக்குங்க இதுக்கு இத்தனை தூரம் வராங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் இவர் எதுக்கு சபரிமலை போனாருன்னு எனக்கு தெரியல. போட்டோ வாங்கி அங்கேயே கும்பிட்டுருக்கலாமே. சபரிமலையில் இவர் இவ்வளோ நாத்திகம் பேசுகிறார் இல்லைங்க, வந்து எல்லா சாமியும் ஒன்று தாங்க. அப்புறம் எதுக்கு இவர் இருபத்தி மூணு நாள் சபரிமலை எதுக்கு போனார்னா, இருபத்தி மூணு நாள் சபரிமலை எதுக்கு போனார்னா, இத்தனை நாள் இவர் வந்து போதை இறக்கினா இருந்தார். அந்த போதை அதை அறக்கத்திலேருந்து விடுபட்டு எல்லாத்துக்கும் காட்டணும். என்ன மாதிரி ஒரு நல்லவரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த ச சபரிமலை போயிட்டுமே அந்த வருமானத்தை தான் பார்க்குறாரு. அந்த நீலிமலை பற்றி பேசுகிறதில்ல, அப்பாச்சி மலையை பற்றி பேசுகிறதில்ல. சபரிமலை போய் அந்த மாளிகைப்புறம் கோயில் தான் மெயினு. மஞ்சமாதா கோயில் ஒன்று இருக்குதுங்க, பஸ்மக்குளம் இருக்குது. அந்த மஞ்சமாதா கோயிலையும் மாளிகைப்புறம் கோயிலில் போனால் தான் அவங்க சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு குழந்த இல்லைங்க, நீங்கள் வேண்டிக்க வேண்டிங்க. எங்கே போய் வேண்டுறது? நெய் நெய் உடச்சோடனே கீழே வந்து குடுகுடுன்னு ஓடி வந்தாராச்சே பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு. நாங்கள் விழா விழா கிடக்கிறத ஒரு சபரிமலை வந்துருக்கிறாரு. அப்புறம் குழந்தை இல்லாதவங்களுக்கு எப்படி வேண்டுவாங்க? மஞ்சமாதா கோயில்னு ஒன்று இருக்குது, மாளிகைப்புறம் கோயில்னு ஒன்று இருக்குது, மணிமண்டபம்னு ஒன்று இருக்குது. அதை பற்றியெல்லாம் அவங்க சப்ஸ்கிரைபர் அண்ணா சூப்பருங்கண்ணா, உங்கள் சபரிமலை வீடியோ பார்த்து ஆகா நான் புல்லரிச்சு போயிடுச்சுங்கண்ணா அப்படிங்கிறாரு. அவர் மிலிட்ரி ஆஃபீஸரோட பேரும் கூட தெரியல. அது மிலிட்ரி ஆஃபீஸர் பார்த்ததுலேங்கிற இவருக்கு சுத்தமான நாலேஜு இப்பவும் இல்லை, எப்பவும் இல்லை, எந்த காலத்துலேயும் வராது. ராமேஸ்வரத்தில் போய் அதாவது கடல் தண்ணி நீல நிறத்தில் இருக்குது, பச்சை நிறத்தில் இருக்குது, மஞ்சள் நிறத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ராமேஸ்வரத்தில் வரலாறு தெரியுங்களா? அந்த புண்ணிய தீர்த்தம்னு ஒன்று இருக்குது, இருபத்தெட்டு தீர்த்தம். எங்கே போனாலும் காசு தான் அப்படிங்கிறாரு. நம்ம இளவரச சுவாமி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? எங்கே போனாலும் காசுனா உட்கார்ந்த இடத்துலையே அடுத்தவங்களோட வியூஸுங்கிற பேரில் வருமானத்தை பாட்டு இலவச ஓசி வருமானத்தை ப பேசிட்டு எங்கே போனாலும் காசுன்னு சொல்கிறது இவர் இவருக்கு இதுக்கு தகுதி இருக்குதான்னு கேட்டால் தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, ராமேஸ்வரத்துக்கு போய் அங்கேயும் சிவன் தான், இங்கேயும் சிவன், எல்லா சாமியும் ஒன்று தான். அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு போகிறாங்க? வீட்லேயே எல்லா சாமி படம் இருக்குதுங்க, வீட்லேயே கும்பிடலாமே. ஆனால் இளவரச சுவாமிக்கு கா அடுத்தவங்களுக்கு செலவுன்றது எட்டாக்கனி. ஏன்னா அடுத்தவங்க மூலம் வருமானத்தை வச்சுட்டு ஓசி வருமானத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற கணவன் மனைவி தம்பதிகள் தான். இதைத்தான் சொல்கிறது. ராமேஸ்வரத்தில் போய் என்ன சார் அங்கே சேத்து தண்ணி, ராமேஸ்வரம் கடலில் போய் சேத்து த சேத்து தண்ணின்னு சொல்கிற முதல் வந்து மனிதன் நம்ம இளவரசன் சுவாமியாக தான் இருக்குங்க. யாராச்சும் இப்படி சொல்லுவாங்களான்னு கேட்டால் இவருக்கு சுத்தமான நாலேஜ் இல்லை, நாகரிகமான வார்த்தை இல்லை, எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு தெரியல. அங்கே உட்காந்துட்டு வருமானத்தை தான் பேசிகிட்டு இருக்கிறது. எல்லாருக்குமே மருந்து சனிக்கிழமை சப்ளை ஆயிருங்க. ஐஎம்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது சட்டத்தின்படி ஒருத்தர் மருந்து விற்கிறதுக்கு ஒருத்தர் நானே இவர் மேலே புகார் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன் அந்த ஐஎம்ஏல. கண்டிப்பாக அது சட்டத்தை கு குற்றம்னா குற்றம்தான். ஆயிரத்தி நோ தொள்ளாயிரத்தி நாற்பது சட்டத்தின்படி ஒருத்தர் மருந்து விற்பனை செய்வது சட்டப்படி குற்றம். மெடிக்கல் ஷாப்பில் இது பொருந்தாது. மெடிக்கல் ஷாப்பில் முறைப்படி லைசன்ஸ் வச்சுட்டு மருந்து வாங்கலாம். ஆனால் இங்கே உட்காந்துட்டு மதுக்கு மதுலேருந்து விடுபடுற மருந்துன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சேல்ஸ் ஆகிற ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபத்தில் இவர் வந்து விற்பனை செய்கிறாரு. ஆனால் யூடியூப்பில் எந்த கமெண்ட்லையுமே மருந்தோட விலை இவங்க சொல்ல மாட்டார்கள். சொன்னால் உண்மையாக தெரிஞ்சிருங்க. சத்தியமங்கலத்துக்குமே இதுக்குமே என்ன டிஃப்ரெண்ட்டுனா ஆயிரரூபா லாபத்தில் விற்கிறாங்க. எவ்வளோ கமிஷன் இவருக்கு வருமானம் வருதுன்னா அதை சொல்ல மாட்டாங்க. லாபம் நோ நோக்கம் இல்லாமல் யாராச்சும் பண்ணுவாங்களான்னு கேட்குறாங்க. ராமேஸ்வரத்தில் உட்காந்துட்டு கடலை சேர்த்து தண்ணிங்கிறாரு, அப்புறம் இங்கேருந்து சாமி தெரியுதுங்கிறாரு, அப்புறம் எல்லாருமே வெளியிலேருந்து சாமி கும்பிடலாமே, எதுக்கு உள்ளே போய் சாமி கும்பிட்றது? மொத்தத்தில் இவர் சபரிமலையும் சரி, திருப்பரங்குன்றம் வந்தாலும் சரி, பழனி வந்தாலும் சரி, குற்றாலம் போனாலும் சரி, இந்த குற்றாலம் போனாலும் சரி, இவர் ஆன்மீகமாக வந்து அந்த சுற்றுப்பயணம் செய்யலை, அதாவது சுற்றுலா பயணமாக செய்து செய்து கொண்டிருக்கிறார். அது விட்டு போட்டு இவங்க சப்ஸ்கிரைபரு ஆஹா ஓஹோ, இவர் சபரிமலை போய் ஏதாவது சொன்ன சொன்னாரா? நீலிமலைன்னு என்ன அங்கே அப்பாச்சி மேட்டு பக்கத்தில் போய் பொறி போடணுங்க, அதை பண்ணாரா? சரி, பொதுவாக ஒரு சாமி மலைக்கு போகும்போது அவங்க கட்டை ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு இறக்கி வைக்கக்கூடாது. அதாவது அஞ்சு வருஷத்துக்கு மேலான சாமி தான் இறக்கி வைக்கணும். ஆனால் இவர் வாட்டுக்கு தனியாக போகிறாரு, சாப்பாடு சாப்பிட கூட வந்த சின்ன ப சின்ன சாமி ஒன்று இவர் சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிட்டு இருக்கிறான்ட்டு ஓடிட்டார். சபரிமலைக்கு போகும்போதுமே அங்கே சாப்பாடு சாப்பாடு வீட்லேயே சா வீட்லேயே இருபத்தி நாலு மணி நேரம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எந்த வேலை வெட்டிக்கு போகாமல் சாப்பிட்டு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அங்கேயும் போய் ஃபஸ்ட்டு சபரிமலைக்கு மேலே போகும்போது நம்ம பயபக்தியாக சாமி கும்பிடணுமா இல்லையா? டீ காபி போண்டா பஜ்ஜி சாப்பாடு, அந்த சாப்பாடு இந்த சாப்பாடு அதையவே தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிறது சிவனாமா, அவினாசியில் இருக்கிறது சிவனாமா. அப்போ வேறு எந்த கோயிலுக்கும் போய் இவங்க வீட்லேயே எல்லாம் போட்டோ வச்சு கும்பிடலாமே, இவர் எதுக்கு ஒவ்வொரு கோயிலுக்கும் போகிறாரு? இவருக்கு அறிவு வந்து எப்பவுமே வரப்போகிறது இல்லைங்க, எந்த காலத்துலையும் வரப்போகிறது இல்லை. என்ன காரணம்னா உழைச்சா தெரியுங்க. உழைக்காம உட்காந்துட்டு இலவச வருமானம் பார்த்தா அந்த அறிவு சுத்தமாக வராது, நாலேஜே இருக்காது. அதுதான் நம்ம இளவரச சாமி. எந்த இடத்துல இவர் நாலேஜ் இருந்து சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இவங்க சப்ஸ்கிரைபர் வாயை பொழந்துட்டு பார்ப்பாங்க. ஆனால் எது பேசினாலும் சூப்பருங்க. இவங்க சப்ஸ்கிரைபர் கேளுங்க, ராமேஸ்வரத்தில் இருக்கிற சிவனாமா, அவினாசியில் இருக்கிறது சிவனாமா. அப்போ எல்லோரும் போய் அவினாசியிலையும் கும்பிடலாமே, ஏன் ராமேஸ்வரம்? ராமேஸ்வரம் தலை வரலாறு தெரியல, புக்கை வாங்கி படிங்க. அதை விட்டு போட்டு ராமேஸ்வரத்தில் இருக்கிறதும் சிவனும் அவினாசியில் இருக்கிறதும் சிவனும் சொல்லிட்டு இருக்கிற பக்தரால் வெறுப்பேற்றாதீங்க. ப தெரியலனா எந்த வீடியோ எடுக்க தெரியலனா கம்முன்னு இருக்கணும். அது விட்டு போட்டு ராமேஸ்வர க புண்ணிய கடலை போய் சேத்து தண்ணிங்கிறாரு. இதில் இதெல்லாம் வந்து ஏ என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஒரு நாலேஜ் இல்லாத பர்சனுங்கிறத இளவரசனுக்கு ஒரு அவார்டே கொடுக்கலாம். பல வீடியோலையும் இது இருக்குது. ஆனால் இவர் அங்கேயும் போய் மருந்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு, வருமானத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவங்க சப்ஸ்கிரைபர் வாயை பொளந்து பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.